வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பருப்பு வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். முள்ளங்கி சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். அப்புறம் இன்றைக்கி பொரியல் வந்து முட்டைக்கோஸ் பொரியல், முட்டைக்கோசு கேரட் பீன்ஸ் போட்டு கல்யாண வீட்டில் வைப்பாங்கள்ல பருப்பு போட்டு பாசிப்பருப்பு போட்டு அந்த பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து பருப்பு வடைக்கு தேவையான பார்த்துப்போம். கடலைப்பருப்பு அரை கப்பு, உளுத்தம்பருப்பு அரை கப்பு, துவரம் பருப்பு அரை கப்பு, இந்த மூணு பருப்பு சேர்த்து தான் இன்றைக்கி பருப்பு வடை செய்ய போகிறோம். அதை அந்த பருப்பெல்லாம் சேர்த்து ஊற வச்சுப்போம். தண்ணி சேர்த்துப்போம். பருப்பு வந்து நல்லா ஒரு மணி நேரம் ஊறட்டும். அதுங்களே இப்போ சாம்பார் எப்படி வைக்கிறேன்னு பார்த்துப்போம். முள்ளங்கி சாம்பாருக்கு நான் கால் கிலோ முள்ளங்கி எடுத்து இது மாதிரி வட்டாட்டமாக கட் பண்ணி எடுத்துருக்கோம். ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு லெமன் சைஸுக்கு புளி எடுத்து கரைச்சி ஒரு ஒரு லெமன் சைஸுக்கு கொஞ்சம் சின்னதாக தான் எடுத்து கரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு மூணு சேர்த்துருக்கோம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துப்போம். கால் டீஸ்பூன் ஜீரகம். முள்ளங்கி சாம்பாருக்கு கண்டிப்பாக ஜீரகம் சேர்த்துக்குங்க. பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துப்போம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துப்போம். பச்சை மிளகாய் சேர்த்துப்போம். இப்போ வெங்காயத்தையும் முள்ளங்கியும் ஒன்றா சேர்த்து வதக்கிக்குவோம். நல்லா வெங்காயம் முள்ளங்கி ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வதக்கிடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். இதுக்கு குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா முள்ளங்கி கொஞ்சம் நல்லா தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. முள்ளங்கி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து சாம்பார் பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கோம், அதை சேர்த்துப்போம். பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துங்க. நான் வெறும் சாம்பார் பொடி மட்டும்தான் சேர்த்து பண்ணுறோம். இது வீட்லேயே அரைச்சி வச்ச சாம்பார் பொடி தாங்க. நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், முள்ளங்கியில் இருக்க தண்ணியை விட்டு வரவும் பாருங்கள், நல்லா ஈரத்தன்மையாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து கரைச்சி வச்ச புளியை சேர்த்துப்போம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சுப்போம் மூடி போட்டு. இங்கே பாருங்கள், முள்ளங்கி காயெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து பருப்பு சேர்த்துப்போம். நான் வந்து பருப்பு வந்து ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்து வே தக்காளியில் ரெண்டு சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். தக்காளியிலே ரொம்ப நேரம் மசிச்சுட்டே இருக்க மாதிரி இருக்கும். இதில் பருப்போடு போட்டிங்கன்னா நல்லா மைய வெந்துடும். நல்லா இப்படி ஒரு ஒன்றும் பதியமாக இருக்காது. இப்படி உடச்சி விட்டுட்டு நான் பருப்பில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் விளக்கெண்ணெய் விட்டு ரெண்டு தக்காளி சேர்த்து வேக வச்சு எடுத்துருக்கோம். நான் எப்போவுமே பருப்போடய தக்க தக்காளி ரெண்டையும் சேர்த்து வேக வச்சுருவோம். இப்போ வந்து பருப்பை வந்து சாம்பாரில் சேர்த்துப்போம். நான் வந்து இந்த குழம்பு எடுத்து பருப்பில் இப்போ சேர்த்துக்கலாம். நான் எப்போவுமே அப்படியே டக்குன்னு அப்படியே குக்கர்லேயே குழம்பு கொட்டி வச்சுருவோம். முள்ளங்கி சாம்பார் ரெடிங்க. இன்னும் நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ வந்து முட்டைக்கோஸ் பொரியல் தாங்க பண்ண போகிறோம். நான் முட்டைக்கோஸ் எடுத்து இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம். முட்டைக்கோசு, கேரட், பீன்ஸ் இது மூணும் சேர்த்து பொரியல் தான் பண்ண போகிறோம். இப்போ முட்டைக்கோஸ் வந்து இந்த பாத்திரத்தில் மாற்றிப்போம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம் வேகிறதுக்கு. கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவு பாசிப்பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கோம். அதோட இந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டோம், கழுவிட்டு இப்போ அடுத்த தண்ணி ஊற்றி இந்த தண்ணியோட சேர்த்துப்போம். நல்லா பாசிப்பருப்பை பரப்பி விட்டுக்குங்க. பாசிப்பருப்பை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அப்புறம் காய் சேர்த்துறாதீங்க. பாசிப்பருப்பை மேலால சேர்த்துக்குங்க. நல்லா பரப்பி விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக உப்பு மட்டும் சேர்த்துப்போம். காய்க்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கோம். கொஞ்ச நேரம் வேகட்டும். சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் வெல்லம் சேர்த்துப்போம். இப்போ கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துப்போம். அவ்வளோதாங்க, நம்ம முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சாம்பார் வந்து இட்லி, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நான் இன்னைக்கு இட்லிக்கும் சேர்த்து தான் சாம்பார் வச்சிருக்கேன் அதிகமாக. இப்போ வந்து நம்ம முட்டைக்கோஸ் வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்க. அப்படியே ஊற்றி வச்சு சிம்லேயே வச்சு நல்லா வெந்துருச்சு. மூடி வைக்கவும் பாருங்க, அது கரெக்டாக நான் வச்ச தண்ணி கரெக்டாக இருக்கு. நல்லா காயெல்லாம் பாருங்களா வெந்துருச்சு. பாசிப்பருப்பு வெந்துருச்சு. இப்போ வந்து முட்டைக்கோஸ்க்கு வந்து தாளிச்சு கொட்டிடுவோம்.
ஒரு க கரண்டி வச்சுருக்கோம். அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம் முட்டைக்கோஸ் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துப்போம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துப்போம். பெருங்காயம் நான் கொஞ்சம் ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துப்போம். பச்சை மிளகாய், வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு கண்ணாடி பதத்துக்கு. இப்போ வந்து காயில சேர்த்துப்போம். ம் காயில சேர்த்துப்போம். வெங்காயத்தெல்லாம் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுப்போம். இப்போ தேங்காய் துருவல் வந்து ஒரு அரை கப் எடுத்துருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அவ்வளோதாங்க, நம்ம கேரட்டு முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸ் பொரியல் அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிப்போம். சாம்பாரும் காயும் சுண்டுறதுக்குள்ளே இந்த பருப்பு ஊறிடுச்சுங்க. நம்ம மூணு பருப்பு சேர்ந்து ஊற வச்சோம்ல, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, இது நல்லா ஊறிடுச்சு. ஊறி இங்கே பாருங்க, நல்லா கழுவிட்டு தண்ணியெலாம் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு ஓட்டிப்போம். இந்த பருப்பையும் சேர்த்து இதோடு சேர்த்து கொர கொரப்பாக ஓட்டிப்போம். ரொம்ப நைஸாக ஓட்டிடாதீங்க, கிட்டத்தட்ட பருப்போட மாதிரி தான் இருக்கும், நல்லாவே இருக்கும். கொர கொரப்பாக ஓட்டிட்டு வந்துப்போம். இங்கே பாருங்க, நல்லா ஒன்று பதியமாக ஓட்டியாச்சுங்க. இங்கே பாருங்க, கடலை பருப்பு பாருங்க, ஒன்று ஒன்று முழுசாக இருக்குது. நல்லா கொஞ்சம் நைஸாகவும் கொஞ்சம் கொர கொரப்பாகவும் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தாங்க வடை சாப்பிட்றப்ப மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ வந்து பவுலில் மாற்றிப்போம். தண்ணி சேர்க்காம ஓட்டிக்குங்க. கை வச்சு நடுவில் கரண்டி வச்சு எடுத்து விட்டு எடுத்துட்டு ஓட்டிக்குங்க. ஏன்னா மிக்சி வந்து இழுக்காதுல்ல தண்ணி சேர்க்காம ஓட்டினா. மிளகாலாம் ஒன்றும் பதியமாக இருந்தாலே போதுங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துப்போம். வெங்காயம், உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துப்போம். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம், இது இதோட சேர்த்துப்போம்.
கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம். ஏன்னா வரமிளகாய் வேறு போட்டிருக்கோம், அதனால் பச்சை மிளகாய் பார்த்துட்டு சேர்த்துங்க. நல்லா இதோட எல்லாம் ஒன்றா கலந்துட்டுவோம். நல்லா இந்த மாதிரி கலந்தாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி தட்டுட்டு நல்லா இப்படி உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. நான் கடாய் வச்சு எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, நல்லா காஞ்சிடுச்சு எண்ணெய். இப்படி வச்சுட்டு இப்படி தட்டி போட்டுங்க. உங்களால் டக் டக்குன்னு டேரெக்டாக தட்டி போட முடியாட்டி கொஞ்சம் குட்டி குட்டியாக உருண்டையாக உருட்டி வச்சுட்டு அப்புறம் தட்டி போட்டுக்கோங்க. நல்லா தண்ணி இல்லாமல் ஓட்டிக்கங்க. நல்லா இந்த மழைக்கு வடை நல்லா சுட சுட சாப்பிட்டீங்கன்னா நல்லா எதமாக இருக்கும். வேகட்டும் கொஞ்ச நேரம். இங்கே பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு கோல்டன் கலரில் வெந்துடணுங்க. அப்போதான் நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வடை. இப்போ அதே மாதிரி அடுத்த செட்டு போட்டுக்குவோம். எல்லா வடையும் இதே மாதிரியே போட்டுக்கலாம்.
எல்லா வடையும் போட்டு எடுத்தாச்சுங்க. இன்றைக்கி சமையல் இதுதாங்க நம்ம வீட்டில். சாதம் மட்டும் வெந்துட்டுருக்கு, அவ்வளோதான். சா சாதம் வடிச்சாச்சுன்னா சாப்பிட்ற வேலை தான். முள்ளங்கி சாம்பார் நம்ம வீட்டில் இன்றைக்கி. மூணு பருப்பு கலந்த வடை, கல்யாண வீட்டு முட்டைக்கோஸ் பொரியலுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வடையும் ட்ரை பண்ண ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.